அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க தினமும் சொல்லி வாங்க. கண்டிப்பாக இது உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களையும் அற்புதங்களையும் நிச்சயமாக நிகழ்த்தி முருகப்பெருமான் உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை கொடுத்து அருள் புரிவார். அதை பத்தின தெளிவான தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. அதோட நம்ம கிட்ட இப்போ ஆடி ஆஃபர் ப்ரைஸ்ல ஆறுமுக விளக்கு, நாலு இன்ச் சைஸ் ஓம்வேல் விளக்கு, வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள், இந்த புக்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இப்போ ஆஃபர் ப்ரைஸ்ல போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா, இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட்ஸ்க்கு கூட நம்ம டெலிவர் பண்ணுவோம். இப்போ வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். இந்த எளிமையான ஒரே ஒரு வரி மந்திரத்தை தினமுமே காலையில் எழுந்ததும் முருகப்பெருமானை நினைத்து விளக்கு ஏற்றி வைத்துட்டு நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து இந்த எளிமையான ஒரே ஒரு வரி மந்திரத்தை தினமும் சொல்லிவாங்க. இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் கஷ்டங்களையும் படிப்படியாக குறைத்து கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வரம் நிச்சயமாக உங்களுக்கு சரியான கால நேரம் வரும்போது முருகப்பெருமான் கொடுத்து உங்களுக்கு அருள் புரிவார். அதனால முழு நம்பிக்கையோடு சொல்லுங்க. தினமுமே வந்து ஒரு நூற்றி எட்டு முறை சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நூற்றி எட்டு முறை சொல்ல முடியலனாலும் ஒரு பதினோரு முறை அல்லது குறைந்தபட்சம் ஒரு இருபத்தி ஏழு முறையாவது சொல்லிட்டு வாங்க. குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு உரியமான முக்கியமான விரத நாட்கள், சஷ்டி நாட்கள்ல, கார்த்திகை விரத நாட்கள்ல நீங்க வந்து இதை தாராளமா சொல்லலாம். இல்லைன்னா தினமுமே நீங்கள் ஒரு காலையில் எழுந்ததும் ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நிச்சயமாக நீங்கும். சரிங்க, என்னன்னு பார்த்துடலாம். ஓம் சுப்பிரமணியாய நமக. ஓம் சுப்பிரமணியாய நமக. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. அதோட நம்ம கிட்ட வேல்மாறல் புக்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. Thank you.